இந்த ராசிக்காரங்களுக்கு கோபம்னா பெரும்பாலுமே கோபம் மூக்குக்கு மேலே வருந்தான். ஆனால் இந்த ராசியில பிறந்தவங்க எல்லாத்துலேயுமே மேலோங்கி வரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நவகிரகங்கள 12 ராசி பெரும்பாலும் ஆளுது. அந்த 12 ராசிகளில் முதன்மையாக வரக்கூடியதான் இந்த மேசராசி. 12 ராசிகளில் நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கிறப்ப மேசராசி நெருப்பு தத்துவத்தை உள்ளடக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாங்க. நெருப்பு ராசியா இருக்கிறதால கோபம் கொஞ்சம் உண்டுதான், முரட்டுத்தனம் கொஞ்சம் உண்டுதான். ஆனால் தைரியங்கிறது இவங்களுக்கு எப்பயுமே சிறப்பாக இருக்கும். தலைமை பண்போடு இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது. எதையும் தன்னம்பிக்கையோட தைரியமா எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. என்ன ஒண்ணு கொஞ்சம் பிடிவாத கொண்டு அவ்வளவுதான். பணம் வந்தா சேமிக்க மாட்டாங்க, அதை கொஞ்சம் ஊதாரித்தனமா செலவு செஞ்சிருவாங்க. அதுதான் உங்களுக்கு பலவீனம். ஆனாலுமே இந்த ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதால சூரியன் உச்சமடைகிறாரு, சனி நீச்சமடைகிறார். அதனால இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் அது எல்லாமே எதிர்த்து போராடி ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது இந்த ராசியில உண்டுன்னே சொல்லலாங்க. அக்னியோட தத்துவத்துல செயல்படுறதால இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம்னு மொத்தம் 9 பாதங்கள் உள்ளடக்கக்கூடியதான் இந்த மேசராசி. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே எந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை இப்பதான் நீங்க முதன் முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய பரிகாரங்களும் ராசி பலன்களும் அடுத்தவங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லது கெட்டது, நீங்க எப்படி சாதகமா செயல்படணும், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கூடவே லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. பெரும்பாலுமே பணம் சம்பாதிக்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் ஒரு குறிக்கோளா இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு நிம்மதி தான் அந்த நேரம் தேடி அலையிறீங்க. கட்டின வாழ்க்கை துணையா இருக்கட்டும், கட்டின மனைவி கணவனா கூட இருக்கட்டுங்க, கண்கலங்காம வச்சு பாத்துக்கணுங்கிறது உங்களோட எண்ணம். அதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு இயல்பான உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு கண்கலங்காம வச்சு பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பொருளாதாரங்கிறது சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சகோதரிகளுக்கு நீங்க எப்போதுமே உதவி செய்யணும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு, வீட்டுல பெரியவங்களுக்கு எப்போதுமே நீங்க ஆறுதலா இருக்கணுங்க. அதாவது வீட்டுல அனுசரிச்சு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சுட்டு வரப்ப பொருளாதாரங்கிறது உங்களுக்கு பாதிப்படையாது. இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு மற்றவங்களால எந்த பயனும் இருக்காதுங்க. கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், சொந்த பந்தமாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு பெரும்பாலும் மற்றவங்களோட உதவிங்கிறது கிடைக்காது. உங்களால தான் மற்றவங்களுக்கு உதவி கிடைக்குமே தவிர உங்களுக்கு மற்றவங்க உதவி கிடைக்காது. ஆனா அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் ஆறாமற திட்டம் போட்டு ஒரு பொறுமையா வேலை செஞ்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது உண்டு. உங்களுக்கு பலவீனம் பாத்தீங்கன்னா அதுதான். எந்த விஷயத்தையும் எடுத்தோம் கோத்தோம் செஞ்சிருவீங்க. முன்னாடி பின்னாடி நடக்கிறத நீங்க யோசிச்சு செஞ்சாலே உங்க வாழ்க்கையில பாதி வெற்றிங்கிறது கிடைச்சிரும். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இருந்திருக்காது. குழந்தை இருந்தாலுமே கருச்சிதைவு ஏற்படுறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு பாதிப்பு, இதே மாதிரி தொடர்ந்து இருந்திருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாட்டை முறையா செய்ய பாருங்க. அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பல கஷ்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய நேரம் தான். நீங்க பயப்பட வேண்டாம். வேலை தேடி அலையிறீங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும், நல்ல வேலையா கிடைக்கும், மனசுல நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை கூட படிப்படியே நீங்குது. இழந்த சொத்து, மரியாதை இது எல்லாமே திரும்ப கிடைக்குங்க. கடவுள் உங்க பக்கம் இருக்கிறாரு. இந்த நேரம் இந்த வாரத்துல இருந்தே உங்களுக்கு எல்லா நன்மையும் தேடி வரும். மனசுல ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வரக்கூடிய நாட்களுக்கு எல்லாமே செலவை எப்படி சமாளிக்க போறோமோங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனா சந்தோஷம் ரெட்டிப்பாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் இந்த எந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதோ இல்லையோ, குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த அமாவாசை நாட்கள்ல, பௌர்ணமி நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்யறப்ப குலதெய்வ கோவிலுக்கு வழிபட்ட பின்னாடி நீங்க பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்க பாருங்க. நிச்சயமா நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல மேசராசி என்றவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதனோட சேர்ந்து செவ்வாய் ஏழுல இருந்து ராசியை பார்க்கிறாரு. ராசிநாதனை 8ஆம் பார்வையா தனஸ்தானத்துல பார்க்கறது, பஞ்சமாதிபதி 6ல அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. துணிச்சல் இருக்கும். சும்மாவே துணிச்சல்காரங்க நீங்க தான். இந்த ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி, அதாவது நஞ்சுலையும் நாலு வாய் வச்சு பார்த்துரும், அதுக்கு பயங்கிறது இருக்காது. அந்த மாதிரிதான் இந்த ராசிக்காரங்க. உங்களுக்கு இயல்பாவே துணிச்சல் அதிகம் தான். ஆனால் இந்த நேரத்துல இன்னும் துணிச்சல் அதிகமா இருக்குது. அதனால வர்றதை எதுவுமே சரியா திட்டமிட்டு செய்ய பார்க்கணும். முன்னாடி பின்னாடி யோசிச்சு செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது, வேக சிறப்பா இருக்குது, தன்னம்பிக்கை சிறப்பா இருக்குது, ஆரோக்கியத்துல கூட பாதிப்பு இல்லை. பல வகையிலும் பாராட்ட பெறக்கூடிய நேரம் தான். கடன் சும குறையும். வேலையில நல்ல மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. உபரி வருமானம் பெறத்துக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் போட்டி இருக்குங்க, ஒரு மந்தம் இருக்கும். நீங்க தான் முயற்சி செஞ்சு இந்த நேரம் கொண்டு வரணும். கவனக்குறைவா இருக்காதீங்க. சில வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குது, நிறைய ஒப்பந்தம் காத்திருக்குது. இது எல்லாமே இழக்காம இருக்கணும்னா கொஞ்சம் கண்காணிக்கணும், கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். சுப விரைய செலவு இனி வரக்கூடிய நாட்களில் கூடுதலா இருக்கும். அதாவது உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ தொடர்ந்து நீங்க சுப விரைய செலவு செய்ய போறீங்க. அதனால பண தேவை கொஞ்சம் அந்த நேரத்துல அதிகமா இருக்கும். இப்பையிலிருந்தே கொஞ்சம் சிக்கனமா இருக்க பாருங்க. ஆடம்பர செலவை குறைச்சிக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப லாபஸ்தானத்துல வக்கரகதியில இருக்கக்கூடிய சனி பகவானோட ராகு இணைஞ்சிருக்கிறது. வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். எப்படியாவது வருமானம் கொண்டு வந்துருவீங்க. நீங்க வரவு இந்த ஒரு பக்கம் இருந்தா செலவு கொஞ்சம் அதுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கும். கலஸ்திரஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சரும சம்பந்தப்பட்ட உபாதை கொஞ்சம் கொடுக்கும். திருமண முயற்சி கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு முடியாது. என்ன செய்யணும், கொஞ்சம் பிரச்சனை தடை தாமதத்தை கொடுத்து தான் ஏற்படுத்தும். வரன் அமைகிற தடங்கள் இருந்தாலும் இது வரக்கூடிய நாட்களில் நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே கருத்து வேறுபாடு இல்லாமல இல்லை, அது இந்த காலத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குதான். நீங்க என்ன செய்யணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்கும் கெட்டு போகிறதில்ல. இதை நீங்க மனசுல வச்சுட்டா போதும். குடும்பத்துல இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க, பேச்சால தான் பாதிப்பு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி உங்க பொருள் பணமா இருக்கட்டும், உங்க உடமையா இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் பாதுகாப்பா வச்சிருக்கணும். எங்கேயாவது போறீங்க வரீங்கன்னா கூட உங்க உடைமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பத்திரப்படுத்த பாருங்க. வேலைன்னு வர்றப்ப சனி பகவான் லாபஸ்தானத்துல ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு. பொறுப்பு கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நிர்வாகத்துல உங்களுக்கு இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குதுங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு சிறப்பு தான், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் தான். பதவி உயர்வு எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னா கிடைக்கும். வேலையில நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும். அதுக்கு நீங்க முயற்சி செய்யணும், பேச்சுவார்த்தை நடத்தணும். கண்டிப்பா சிறப்பான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவானுக்கும் ராகுக்கும் சமமான கிரகங்கிறது வேற இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்குறப்ப இந்த காலகட்டங்கள்ல தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கும். தசா புத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வியாபார ரீதியா அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு நீங்க போகக்கூடிய காலம்தான். புதுசா விற்பனை நிலையம் திறப்பீங்க, புது முயற்சி செய்வீங்க. இந்த நேரம் மற்ற நிறுவனத்திலிருந்து கூட ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சுக்கிரன் இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை, நல்ல லாபம் கிடைக்குங்க. வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. வீட்டு கதவை பல வாய்ப்பு தட்டும். வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. மக்கள்கிட்ட எங்கே போனாலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. எதையும் சரி கட்ட முடியுங்க. இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை. பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த நேரம் வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே திறமையில தான் இருக்குது. அதனால திறமையை வளர்த்துக்க பாருங்க. திறமை வெளிப்படுத்த தயங்காதீங்க. நிறைய பேருக்கு கட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. மனசுல குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உறுதியாக எதுவாக இருந்தாலும் தீர்மானிங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். முடிவெடுத்த பின்னாடி குழம்புறதை விட முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுங்க. அப்படி முடிவெடுத்துட்டா அதை பத்தி நீங்க குழம்புறது வேண்டாம். எதிர்காலங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்கு. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தாலும் இந்த நேரம் புதன் பகவானுடைய அமைப்பு, கல்விக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகமும் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கும். நினைவாற்றல் திறன் சிறப்பாக இருக்குது. சரியாக படிப்பீங்க, சரியாக பதில் எழுதுவீங்க, நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு. அதனால படிப்புல கவனம் கொடுத்தீங்கன்னா அந்த நேரம் சிறப்பு தான். நிறைய சந்தர்ப்பம் காத்திருக்குது, விட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி கொடுக்க பாருங்க. படிப்புல கவனம் செலுத்துங்க. மற்ற விஷயத்துல கவனம் செலுத்துறதை விட மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்க பாடங்களை கவனம் செலுத்துறது நல்லது. அதிகாலை நேரத்துல எழுந்துட்டு படிக்கிறதும், அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்யறதும் கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு கல்வி விசேஷமா அமையும். அதனால மறக்காம ஒரு ஆர்வத்தோட செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா விளைச்சல் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்பு இல்லை. போதுமான அளவுக்கு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு அத்தியாவசியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அமையுங்க. நியாயமான விலை கிடைக்கும். உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கிறது உறுதி. கால்நடை வளர்க்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே யோகம் சிறப்பாக தான் இருக்குது. புதுசாக கால்நடை வாங்குறதுக்கு சிறப்பு தான். ஏற்கனவே கால்நடை வச்சிருக்கக்கூடியவங்களும் கால்நடை வழியில லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதுவும் பக்கத்து இடத்துலயே வாங்கக்கூடிய யோகம் பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்குது, உடல் அழைப்பு அதிகமாக இருக்குது, போதா குறைக்கு சொந்த பந்த வகையிலும் கொஞ்சம் மன உளைச்சல் இல்லாமலாம் இல்லை. அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. குடும்பத்தை கவனிங்க, குழந்தைகளை கவனிங்க, அவங்க எதிர்காலத்தை பற்றி யோசிங்க, போதும். கண்டிப்பாக நல்ல மாற்றம். மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதை குறைச்சிட்டாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு நீங்குதுங்க, மனக்கவலை நீங்குதுங்க. உங்களுக்கு எதிரி நீங்கள் தான். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக கவலைப்படுறது வேண்டாம். நீங்கள் எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுத்து பொறுமையாக திட்டம் போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கவலைங்கிறது இந்த நேரம் இல்லைங்க. உங்கள் மனசு தான் எல்லாமே காரணம். மனசு அமைதியாக வச்சிருக்க பாருங்க. கற்பனையான பயம், கற்பனையான கவலையை குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைச்சிருக்கு. இந்த நேரம் உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் அற்புதம் தான். குழந்தைகள், குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம், சுயதொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாலுமே இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.